ஏன்னா ரெண்டு பிள்ளை இருந்தா அவளுக்கு தான் நீ எப்போ பாரு செய்கிற அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். அக்கா தங்கச்சியும் போயிட்டு அவளுக்கு தானே அவ்வளவும் செய்கிற. அப்போ ரெண்டு பேருமே குறை சொன்னா அப்போ அவங்க யாருக்கு தான் செய்கிறாங்க? அன்பை பெற வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். அன்பை பெறுவது என்பது அடுத்தவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால லோன்லியா ஃபீலாக என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த உலகத்தின் மேலே உங்களுக்கு கோபம் வருது. உங்களுக்காக அன்பா பேசுகிறாங்க கூட அன்பா தான் பேசுகிறாங்கிறதே புரிய மாட்டேன். அடுத்தவர்கள் வந்து அன்பை பெறுவதற்காக முயற்சிக்காதீர்கள். உங்கள் வேலை அன்பை கொடுப்பது மட்டும்தான். நீங்கள் கொடுக்கிற அன்பு உண்மையாக இருந்தால் உங்களுக்கு அது பல மடங்கு தானாக திரும்ப வந்துடும். You guys believe that நீங்கள் அடுத்தவரால் அன்பு செலுத்தப்படுவதுதான் மகிழ்ச்சி நினைக்கிறீங்க. கிடையாது. நீங்கள் அடுத்தவருக்கு அன்பு செலுத்துவதுதான் பெருமகிழ்ச்சி. சாலமன் பாப்பையா அவர்கள் ஒரு முறை அவர்கிட்ட நான் ஒரு பேட்டியில் கேட்டேன், ஒரு நல்ல மேடை பேச்சாளருக்கு என்ன தகுதி வேண்டும், எது சிறந்த தகுதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு குட் ஸ்பீக்கர் அவருக்கு என்ன திறமை இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். அவர் என்ன பதில் சொல்லியிருக்க கூடும் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் நினைச்சது என்னன்னா, நல்ல மொழி வளம் இருக்க வேண்டும், நிறைய படித்திருக்க வேண்டும், நல்ல அழகாக பேச தெரிஞ்சிருக்கணும், வசீகரமான குரல் வளம் இருக்க வேண்டும், இப்படி ஏதாவது ஒன்று சொல்வார்னு நினைச்சேன். அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, முன்னால் உட்காந்துருக்கவங்க மேலே உனக்கு பிரியம் இருந்தால் போதும், நீ நல்லா பேசலாம் இருவா அப்படின்னா. மனிதர்கள் மீது உங்களுக்கு அன்பு இருக்கணும் இல்லையா? மனிதர்கள் மீது அன்பு இருக்கிற போது அவர்கள்ட்ட இதை சொல்லணுங்கிற தவிப்பு இருக்கும். ஐயோ நம்ம பிள்ளைய நல்லா வரணுமேங்கிற ஆசை இருக்கிறவனால தான் அந்த விஷயத்தை அவங்கள்ட்ட கொண்டாந்து கொட்டி கொட்டி சொல்ல முடியும். இப்போ தொண்டையில் இழுத்து இழுத்து பேசுகிறேனே, அடிவையெல்லாம் பிடிச்சி இழுக்குது. காலையில் சீக்கிரம் எழுந்துச்சு கிளம்பியாச்சு, வர்ற வழியில் ஒரு தோசை ஒன்று சாப்பிட்டாச்சு, ஒரு டீ கேட்டால் அது வர லேட்டாச்சு, மேடைக்கு வந்துட்டேன், பசி பிடிச்சி இழுக்குது, தொண்டை அடைக்குது, நாளைக்கு வேறு ஷூட்டிங் இருக்குது. ஆனாலும் வந்த இடத்துல பிள்ளைகள்கிட்ட இதையெல்லாம் பேசி புண்ணு மனசு தவிக்குதுல, அதான் லவ், அவ்வளோதான். That's love. Opportunity comes often. வாய்ப்பு மறுபடி மறுபடி வரும். அந்த வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்க தெரியும், அவ்வளோதான் வாய்ப்பு. அவ்வளோ. ஏன் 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 இதை நான் மறுபடி மறுபடி அது சொன்னா அவ்வளோதான். எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து நான் விட்டுட்டேன், இனிமேல் என்னால் வர முடியாது. நோ, முதல் முறை கிடைக்கலன்னா பரவாயில்ல இருக்கட்டும். நான் பள்ளிக்கூடத்திலே படித்த போது பேச்சு போட்டியிலே இரண்டாம் இடம் தான், கடைசி வரைக்கும் முதலிடத்திலே வர முடியல. கடைசியாக ஒரே ஒரு தடவை முதலிடம் வந்தேன், இரண்டாம் இடம் தான். இப்போ என்ன மோசம்? நான் டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டாங்க என்னுடைய பள்ளிக்கூடத்தில். நானும் ஆசைப்பட்டேன், எங்கள் அப்பா ஆசைப்பட்டாங்க. டாக்டர் தான் கூப்பிடுவாங்க. சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க, டாக்டர் கோபிநாத் அப்படிலாம் கிண்டலெல்லாம் கூப்பிடுவாங்க. படிக்காமல் தூங்கிட்டு இருந்தா எங்கள் அப்பா என்ன கம்பவுண்டர் அப்படிம்பாரு, இவன் படிக்கல நீ கம்பவுண்டர் தான் ஆப்பறையா அப்படின்னு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் டாக்டர் ஆக முடியல. I don't have bright student but couldn't score much. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சதுக்காக பிபிஏ படித்தேன். பிபிஏலாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மீடியாவுக்கு வந்தேன். மீடியாவில் வந்து எல்லாம் பண்ணி 2010லேயோ 11லேயோ மீடியா எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி எனக்கு ஒரு டாக்டரேட் அவார்டு கொடுத்தாங்க. ஓகே, அந்த அவார்டை வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போனேன். அந்த பதக்கம், அந்த பெரிய ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனப்போ எங்கள் அப்பா படுத்து தூங்கிட்டு இருந்தார். அவர் அப்படி எழுப்பி, அப்பா நான் டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்னு. எங்கள் அப்பா சிம்பிளாக சொன்னார், விடுறா மவனே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அவ்வளோதான். விடுறா மவனே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அந்த டாக்டர்ல இந்த டாக்டரு, இது சும்மா இந்த டாக்டர் தான். ஆனாலும் கூட உங்களுக்கு வர வேண்டியது ஏதோ ஒரு வடிவத்தில் வரத்தான் வரும். MBA படிக்கிறதுக்காக சென்னைக்கு வந்த பையனா, MBA கடைசி வரைக்கும் என்னால் படிக்க முடியல. ஆனால் எத்தனையோ MBA மாணவர்களுக்கு போய் வகுப்பெடுக்கிற வாய்ப்பை வாழ்க்கை எனக்கு தந்தது. That will happen to you. Don't worry. It is not just one opportunity in this life. அதனால தான் நீங்களாம் சின்னதாக ஃபெயிலியர் ஆனவுடனே பெரிய முடிவுகள் எடுக்கிறீங்க, முட்டாள்தனமாக யோசிக்கிறீங்க. வாழ்க்கை ரொம்ப பெருசு. வெற்றி தோல்வி ரெண்டு வந்து வந்து போகும். அதான் த்ரில்லே. ஜெயிச்சுக்கிட்டே இருந்தால் மொக்கையா இருக்கும், விழணும், எழறப்ப அப்பதான் பந்தாவா இருக்கும். எக்ஸைட்மெண்ட்டை வேற மாதிரி பழகுங்க. சின்ன சின்ன ஹீரோயிசத்தில் எக்ஸைட்மெண்ட்டை பழகாதீங்க. சக்ஸஸோட கன்வின்ஷனோட அந்த வெற்றியை பழகுங்க. அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியில் அதில் ஆனந்தத்தை பண்ணுங்க. இதெல்லாம் வயசு தருகிற மிதப்பு. பஸ்ஸில் தொங்குறது, ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்குறது, மேலே நின்று கீழே குதிக்கிறது, இதெல்லாம் வேலை இல்லை. நான் யாருன்னு உங்களுக்கே தெரிகிறதுக்கான வயசு இதுதான். Build yourself strongly. Okay. நாலாவது முக்கியமான விஷயம், I don't deserve it. அது ஒரு கேரக்டர். நான் அதிர்ஷ்ட கெட்ட, நான் எது செஞ்சாலும் விளங்காது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இதான் நான் சொன்னேன், மனதை பழக்க வேண்டும்னு சொன்னதுக்கான காரணம் தான் பிலீஃப் சிஸ்டம். நான் அதிர்ஷ்ட கட்ட, நான் அதிர்ஷ்ட கட்ட, நான் செய்யனா விளங்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவுட்டு. அது எப்படி நான் செஞ்சால் விளங்காது? என்னுடைய நண்பன் ஒருத்தன் எந்த இடத்துலையும் கையெழுத்து போட மாட்டான். பாவம், நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் தான். பட் அவன் ஒரு விஷயத்தை கையெழுத்து போட்டு தொடங்கி வச்சா அது தப்பாயிடும் அப்படின்னு. நான் புதிதாக அலுவலகம் வாங்கிய போது அவனை கூப்பிட்டு, முதல்ல நீ தான் எழுதணும், நீ எழுது அப்படின்னு சொன்னேன். இல்லை மாப்பிள்ளை, நீ கஷ்டப்பட்டு ஆஃபீஸ் வாங்கியிருக்க, நான் வீணாக போனால் கூட பரவாயில்லடா, இதை நான் என்னைக்காவது இந்த நம்பிக்கை, இந்த அவநம்பிக்கையை உடைக்கணும், நீ எழுதுனேன். அவன் அவ்வளோ தடுவான். நான் உட்கார வச்சு அவனை எழுதுனேன். ஓஹோன்னு இருக்கு என் ஆஃபீஸ், ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கு. அவனும் ஓஹோன்னு இருக்கான். Break out the point. Nobody is bigger than you, nobody is smaller than you. நீங்கள் அதிர்ஷ்ட கட்டையெல்லாம் கிடையாது. அதிர்ஷ்டம் இருந்தாலும் இல்லாட்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி நீங்கள் தொடர்ச்சியாக பயணம் போயிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வரும். ஆனால் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்காம முடங்கிறது இருக்குல்ல, அது இருப்பதிலேயே பெரிய மூடத்தனம். அடுத்தவங்க சொல்லுவாங்க உனக்கு ராசி இல்லை, அது இல்லை, போது இல்லை, அதெல்லாம் அது புலம்பல், அதெல்லாம் அடுத்தவங்க கேட்காத, நமக்கு என்ன? இப்போ தோனி மாதிரி ஆளெல்லாம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அவன் லக்கி, அவன் வந்து அதிர்ஷ்டம், அதனால தான் அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், இருக்கட்டுமே, ஏன் மற்றவனுக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை அப்படி வச்சுப்போம். தோனிக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னா மற்றவனுக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை, ஜாதக கட்டம் சரியா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ நீங்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி ஒரு படி உழைப்பால் எடுத்து வைக்கிறீங்களோ அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி ஒரு படி எடுத்து வைக்கணும். மொத அடி உங்கள் அடியாக இருக்கணும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும். ஜெயிக்கிறோம் தோக்குறோம்னா அப்புறம் சண்டை செய்யணும். முத முறை தோப்போம், ரெண்டாவது முறை தோப்போம், மூணாவது முறை ஜெயிப்போம். Opportunity knocks often, please understand. வாழ்க்கையில் ஒரு முறை தான் தட்டும், 10ஆம் கிளாஸில் தான் தட்டும், 12ஆம் கிளாஸில் தான் தட்டும் கிடையாது. அது எப்போ வேணாலும் தட்டும். தட்டுனா கதவை திறந்துட்டு தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். Opportunity knocks doors often.
பிலீஃப் சிஸ்டத்தை மாற்றுங்க. ஒரு முறை தான் வரும் வாழ்க்கையில் அது வசந்தம், திரும்ப நடக்கவே நடக்காது. பிம்பிளிக்கு பிலாப்பி. Life is so simple, don't complicate it, don't make unnecessary noise in life. லைஃபை ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போங்க. அடுத்த முக்கியமான விஷயம், nobody loves me, don't worry, you are not loving anyone. அது எப்படி உங்களுக்கு ஒருத்தர் கூட உங்களுக்கு பிடிக்காம போகும்? Nobody loves me, இது ஒரு பெரும் கவலை. என்னை யாருக்குமே பிடிக்கல. அக்கா மேலே அப்பா பாசமாக இருக்கார், தங்கச்சி மேலே அம்மா பாசமாக இருக்குது, நடுவில் நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன், என்னை யாருமே பார்க்கல. சரி, 3 பிள்ளை இருந்தால் இந்த கதைனா, 2 பிள்ளை இருந்தா அவளுக்கு தானே எப்போ பாரு செய்கிறேன் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். அக்கா தங்கச்சியும் போயிட்டு அவளுக்கு தானே அவ்வளவும் செய்கிறேன். அப்போ 2 பேருமே குறை சொன்னா அப்போ அவங்க யாருக்கு தான் செய்கிறாங்க? அன்பை பெற வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். அன்பை பெறுவது என்பது அடுத்தவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால லோன்லியாக ஃபீலாக என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த உலகத்தின் மேலே உங்களுக்கு கோபம் வருது. உங்களுக்காக அன்பா பேசுனா கூட அன்பா தான் பேசுறாங்கிறதே புரிய மாட்டேன். அடுத்தவர்கள் வந்து அன்பை பெறுவதற்காக முயற்சிக்காதீர்கள். உங்கள் வேலை அன்பை கொடுப்பது மட்டும்தான். நீங்கள் கொடுக்கிற அன்பு உண்மையாக இருந்தால் உங்களுக்கு அது பல மடங்கு தானாக திரும்ப வந்துடும். You guys believe that நீங்கள் அடுத்தவரால் அன்பு செலுத்தப்படுவதுதான் மகிழ்ச்சி நினைக்கிறீங்க. கிடையாது. நீங்கள் அடுத்தவருக்கு அன்பு செலுத்துவதுதான் பெருமகிழ்ச்சி. சாலமன் பாப்பையா அவர்கள் ஒரு முறை அவர்கிட்ட நான் ஒரு பேட்டியில் கேட்டேன், ஒரு நல்ல மேடை பேச்சாளருக்கு என்ன தகுதி வேண்டும், எது சிறந்த தகுதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு குட் ஸ்பீக்கர் அவருக்கு என்ன திறமை இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். அவர் என்ன பதில் சொல்லியிருக்க கூடும் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் நினைச்சது என்னன்னா, நல்ல மொழி வளம் இருக்க வேண்டும், நிறைய படித்திருக்க வேண்டும், நல்ல அழகாக பேச தெரிஞ்சிருக்கணும், வசீகரமான குரல் வளம் இருக்க வேண்டும், இப்படி ஏதாவது ஒன்று சொல்வார்னு நினைச்சேன். அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, முன்னால் உட்காந்துருக்கவங்க மேலே உனக்கு பிரியம் இருந்தால் போதும், நீ நல்ல பேச்சாளனா இருவா அப்படின்னா. மனிதர்கள் மீது உங்களுக்கு அன்பு இருக்கணும் இல்லையா? மனிதர்கள் மீது அன்பு இருக்கிற போது அவர்கள்ட்ட இதை சொல்லணுங்கிற தவிப்பு இருக்கும். ஐயோ நம்ம பிள்ளைய நல்லா வரணுமேங்கிற ஆசை இருக்கிறவனால தான் அந்த விஷயத்தை அவங்கள்ட்ட கொண்டாந்து கொட்டி கொட்டி சொல்ல முடியும். இப்போ தொண்டையில் இழுத்து இழுத்து பேசுகிறேனே, அடிவையெல்லாம் பிடிச்சி இழுக்குது. காலையில் சீக்கிரம் எழுந்துச்சு கிளம்பியாச்சு, வர்ற வழியில் ஒரு தோசை ஒன்று சாப்பிட்டாச்சு, ஒரு டீ கேட்டால் அது வர லேட்டாச்சு, மேடைக்கு வந்துட்டேன், பசி பிடிச்சி இழுக்குது, தொண்டை அடைக்குது, நாளைக்கு வேறு ஷூட்டிங் இருக்குது. ஆனாலும் வந்த இடத்துல பிள்ளைகள்கிட்ட இதையெல்லாம் பேசி புண்ணு மனசு தவிக்குதுல, அதான் லவ், அவ்வளோதான். That's love. நானும் கூட தொலைக்காட்சி வழியாக எனக்கு இருக்க வசீகரத்தின் அடிப்படையில் 4 ஜோக் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனால் நீங்கள் கைத்தட்ட தான் போறீங்க. ஆனால் அது இல்லை விஷயம். உங்களையெல்லாம் இவ்வளோ பேரை மொத்தமாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்போ எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும். நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிக்கு பிடிச்சிருவாங்கிற நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட நான் இருக்கணும். லவ் பீப்புள். அதனால தான் நீங்களும் என் மேலே அன்பு செலுத்துறீங்க இல்லையா? வயசில் பெரியவங்கெல்லாம் தம்பியும் வயசில் சின்னவங்கெல்லாம் அண்ணேன்னு கூப்பிடுறதுக்கான காரணம் என்ன? நான் என்ன உங்கள் வீட்டில் பிறந்தனா வளர்ந்தனா? ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கும் எனக்குமான உணர்வு பிழம்பு அன்பின் வழியாக தொடருகிறது. That's why அடுத்தவங்க உங்களை அன்பு செலுத்துன்னு நினைக்கவே நினைக்காது. நீங்கள் அன்பு செலுத்துங்க, தானாக உங்களுக்கு அன்பு வரும். அடுத்தவர்கள் அன்பை பெறுவதுதான் ஆகப்பெரிய தகுதிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா உங்கள் டீச்சருங்க எல்லாம் உங்களுக்கு அவ்வளோ கோவம் இருக்கே, அப்போ அன்பை பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்களா அவங்க? யோசிச்சு பாருங்க. எனக்கு முத்தியாலையான்னு ஒரு வாத்தியார் இருந்தார். நான் படித்து முடிக்கிற காலம் வரைக்கும் அந்த மனுஷன் மாதிரி ஒரு மோசமான மனுஷனை நான் பார்த்ததே இல்லை.
அவரை திட்டாத நாள் கிடையாது. அவரை திட்டுறதுக்குன்னே டீம் போட்டு அதை வேணாவது போய் அவர்கிட்ட சொன்னாங்கன்னா அதுக்கு வேறு அடிப்பாருன்னு சொல்லிட்டு மாமரத்தில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவரை திட்டுவோம். ஆனால் வாழ்க்கையில் வளர்ந்து ஜெயிச்சு ஒரு இடத்துக்கெல்லாம் வந்த பிறகு ஒரு தொடர் எழுத வேண்டும் என்று என்னை கேட்டபோது உங்கள் வாழ்க்கையை மாற்றிய மனிதர்கள்னு எழுதுங்கன்னு கேட்டாங்க. நான் முத முதல்ல எழுதுனது முத்தியால் ஐயாவை பற்றி தான். அவரை பற்றி தான் எழுதுனேன். ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுத்த பாடம் அப்புறம் தான் தெரியும். உங்கள் டீச்சர்களில் பல பேர் மேலே நீங்கள் அன்பு செலுத்தாமல் தான் இருக்கீங்க, கோவத்தில் தான் இருக்கீங்க. கெமிஸ்ட்ரி டீச்சர் இப்படி பண்ணிவிட்டாங்க ஆத்திரத்தில் தான் இருக்கீங்க, அவங்க வேணும்னே என்னை கரை வச்சு பழி வாங்குறாங்க அப்படின்னு நீங்களே நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்பா டீச்சர் இந்த ரெண்டு பேரும் பாவப்பட்ட ஆளுங்க. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ரெக்கக்னேஷன் தேவைப்படுற காலத்தில் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு டீச்சருக்கு டீச்சராக இருப்பதற்கான மனசு பெரிய மனசு. தான் யாருக்கு பாடம் எடுக்கிறோமோ அந்த பிள்ளைங்களே தன்னை வெறுக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட முறையில் ஸ்டாஃப் ரூமில் உங்களை பற்றி அவ்வளோ அற்புதமாக பேசுவாங்க, உங்கள்கிட்ட கடுகடுன்னே இருப்பாங்க. ஒரு இந்தி நிகழ்ச்சி பல வருஷங்களுக்கு முன்னால் நான் பார்த்தது. ஒரு பிரபலமான நடிகை, அந்த நடிகைகிட்ட வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இந்த உலகத்துக்கே உங்களை ரொம்ப பிடிக்குது, நீ உங்களை வெறுத்தவங்க யாராவது உண்டா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அந்த நிகழ்ச்சி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, முன்னால் ஹிந்தியில் வந்துச்சு, நான் சொல்கிறதே 15 வருஷம் இருக்கும். அப்போ அந்த நடிகை சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, பள்ளிக்கூடத்தில் நான் சிறந்த படிப்பாளி, நிறைய போட்டிகள் எல்லாம் கலந்துப்பேன், நல்லாவும் படிப்பேன், நிறைய பரிசுகள் வாங்குவேன், எல்லாரும் என்னை கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட டீச்சர் மட்டும் என்னை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, ஏன்னே தெரியல. நானும் அவங்களுடைய நன்மதிப்பை பெறுவதற்காக, அவங்களுடைய அன்பை பெறுவதற்காக அவங்களுக்கு பிறந்த நாளுக்கு பரிசுகள் கொடுப்பேன், தினந்தோறும் ஏதாவது ஒன்று கொண்டு போய் கொடுப்பேன். ஆனால் அது அங்கே வையும்பாங்களே ஒழிய என் கையில் இதை வாங்கிக்க கூட மாட்டாங்க. ஏன்னே தெரியல, கடைசி வரைக்கும் அவங்க என்னை வெறுத்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே அந்த டீச்சரை கூட்டியாராங்க. ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. அந்த டீச்சரை பார்த்தோன்னே இந்த நடிகை விக்கித்து போய் நிற்கிறாங்க, ஐயோ இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தமேன். அப்போ அந்த டீச்சர்கிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி இந்த உலகத்துக்கே என்னை பிடிச்சிருக்கு டீச்சர், இப்போவாது என்னை பிடிக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டப்போ அந்த டீச்சர் ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. நீ நன்கு படித்த, பள்ளிக்கூடத்தில் எல்லாருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்த, யாருமே உன்னை கண்டிச்சதே கிடையாது, ஏன்னா எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும். ஆனால் இவ்வளவு நல்ல பிள்ளை, எல்லாரும் அன்பு செலுத்துறதுனாலையும் எல்லாரும் தூக்கி வச்சு கொஞ்சறதுனாலையும் உனக்கு கொஞ்சம் திமிரு வந்துருமோன்னு பயம் எனக்கு இருந்துச்சு. உன் மேலே அவ்வளவு பிரியம் இருந்தாலும் நான் உன்னோடு கடுகடுப்பாக இருந்ததுக்கு அதுதான் காரணம் அப்படின்னாங்க. அந்த டீச்சருக்கு அது ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. 25 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு பெரிய ஹீரோயின் ஆன பிறகு ஒரு டெலிவிஷன் ஷோக்கு அந்த பொண்ணை கூட்டியாந்தப்ப இந்த டீச்சரையும் கூட்டியாந்தாங்க, வந்து சொன்னிச்சு. அதனால அந்த டீச்சர் என்ன எப்படி நினைச்சாங்கன்னு தெரிஞ்சுக்க முடிச்சு. அப்படி சொல்லாமல் போன டீச்சர் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னமும் கூட நீங்கள் உங்கள் மனசில் திட்டிக்கிட்டு இருக்கலாம். உலகத்தில் உங்க கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி, சொந்தக்காரன், ஃப்ரெண்டுக்கு கூட என்னடா நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தால் இன்றைக்கி பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு லேசாக துணுக்குற்று போவாங்க. ஆனால் 25,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்க ஒரு டீச்சர் நீங்கள் நாளைக்கு படித்து கிடிச்சு லட்சத்தில் சம்பாரித்து அவங்கள கடந்து போகிறப்ப கூட அவங்க காரில் போவீங்க, அவர் ஒரு டூ வீலரில் வருவார், பெருமையாக சொல்லுவார் என் ஸ்டூடெண்ட்டுன்னு. டீச்சருக்கு மட்டும்தான் அந்த மனசு.
டீச்சருக்கு மட்டும்தான் அந்த மனசு வரும். தன்னை தாண்டி தன் பிள்ளை ஜெயிப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது டீச்சருக்கு வரும். அப்பாக்கள் அப்படிதான். அப்பாக்கள்கிட்ட ஒரு குணம் உண்டு, உங்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்லாம் ட்ரை பண்ணலாம் மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருந்தால் போதுங்கிறது மட்டும்தான் அப்பாக்களின் எண்ணமாக இருக்கும். ஒரு 100 ரூபாய் காசை கொடுக்கறதுக்கு அது பெரும்பாலும் பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த சிக்கல் இருக்காது. ஆண்பிளை பிள்ளைங்கள்ட்ட தான் கொஞ்சம் டைட் பண்ணுவாங்க அப்பாக்கள். அவ்வளோ காசு வச்சிருக்கான் அந்த ஆளு, ஒரு 100 ரூபா கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறான் மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு 17 வயசில் கோபத்தோட நண்பரோடு பேசிகிட்டு இருக்கத அங்கேருந்து அவருடைய நண்பர் வந்து, என்னடா கடையில் உட்காந்து உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசுறான், எனக்கே சங்கடமாக இருந்துச்சுன்னு சொன்னால், போட்டும்டா விட்றா அப்படிம்பாரு. அப்பாவுக்கு கவலையே இருக்காது. தன் மகன் தன்னை பற்றி தவறாக பேசினாலும் பரவாயில்லை, தன்னை எதிரியாக நினைத்தாலும் பரவாயில்லை, என்னை வைத்து காப்பாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, என் புள்ள நல்லா இருந்தா மட்டும் போதும் நினைக்கிற மனசு இருக்குல்ல, அதான் அப்பா. இப்படி பெர்செப்ஷன்ல உலகத்தை பார்த்தா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எல்லாரையும் மனசுக்குள்ள கருகி ஒவ்வொருத்தனையாக காண்டாத்து நீங்களே தூக்கம் இல்லாமல் அப்படியே வெறுப்பாக எந்திரிச்சு காலையில் மூஞ்சியை பார்த்தா நம்ம மூஞ்சியை நமக்கு பிடிக்கல. இப்படி யோசிச்சு பார்ப்போமே, அற்புதமான அப்பா, அவ்வளோ அருமையான அம்மா, சூப்பரான teachers, best of the friends, அட்டகாசமான எஜுகேஷன், அருமையான உறவுகள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல உலகத்தில் வாழ்கிறோம். Be keep in mind that. மைண்டை பழக்குங்க. மைண்டை பழக்குனீங்கன்னா பார்க்குறதெல்லாம் நல்லா தெரியும். இல்லைன்னா பார்க்குறதெல்லாம் காண்டா தான் தெரியும். வேணும்னே இவன் திருடுறதுக்கு வந்திருக்கானா, குத்துறதுக்கு வந்திருக்கானா, கொலை பண்ண வந்திருக்கானான்னு தோணும். ரைட்டா? அதிர்ஷ்டக்கட்டே நினைக்காதீங்க, உலகத்தை அவலமானதாக பார்க்காதீங்க. Last but not the least, I can't. தயவு செய்து ஸ்டாப் பண்ணுங்க. என்னால் அது முடியாது. ஒன்றை செய்து பார்க்காமலே உங்களால் முடியாதுன்னு சாப்பாடு வைக்கல கூட எனக்கு இது வேண்டாம், ஒரு தடவை தின்னு பாரு அப்புறம் பார்ப்போம்னு சொல்லுவாங்க. சாப்பிட மாட்டேன். முன்னெடுக்கப்பட்ட முடிவுகளின் மூலமாக என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று தயவு செய்து நீங்களாக முடிவு செய்து கொள்ளாதீர்கள். இந்த மனுஷனால் மறுபடியும் நான் ஃபோர்டு சொன்னதான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் முடியும்னு நினச்சா அது முடியும், அது சரி. முடியாதுன்னு நினச்சாலும் அதுதான் சரி. ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். உலகம் சொல்கிறதெல்லாம் நடக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் நடக்கும் என்கிற பட்சத்தில் என்ன ஆக வேண்டும் என்று நீங்கள் தீர்மானியுங்கள். எந்த இடம் வரை போக வேண்டும் என்று நீங்கள் தீர்மானியுங்கள். எந்த விஷயத்தை செய்யலாம் என்று நீங்கள் தீர்மானியுங்கள். எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்றும் நீங்கள் தீர்மானியுங்கள். அடுத்தவர்கள் கருத்து என்பது அபிப்பிராயம். நீங்கள் உருவாக்குகிற நம்பிக்கை தான் உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போகும் என்பதை மறந்து விடாதீர்கள். முதலேந்துருமா? வாழ்க்கையில நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளுதல் என்பது ரொம்ப அவசியமான விஷயம். நீங்கள் எப்படி தகவமைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, உங்கள் மனது எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த உலகத்தை பற்றி உங்களுக்கான புரிதல் இருக்கும். இரண்டாவது, உங்களால் இது முடியும் இது முடியாது என்று தெரிய வேண்டும் என்றால் முதலில் இதை செய்து பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது. மூன்றாவது, உங்களுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கைக்குள் நீங்கள் தள்ளப்பட்டு கடைசி வரைக்கும் அதுக்குள் போராட வேண்டியிருக்கும். நான்காவது, வெற்றி என்பது ஒரு ப்ராசஸ், அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பது. வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டே இருங்கள். அதனுடைய உச்சத்தை தொடும் வரை எக்ஸைட்டடா போங்க. இடையிலே பாதியிலே போதும் நிறுத்தாதீங்க, அது மோசமான விஷயம். ஐந்தாவது, உங்களால் 80 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும் என்றால் நீங்கள் 60 கிலோமீட்டர் ஓட்டத்தில் ஓடுவது என்பது உங்களுக்கு நீங்கள் செய்யும் துரோகம். அதோடைய எக்ஸ்டென்சிவ் எக்ஸ்டென்ஷன் என்னவோ அது வரைக்கும் போக பாருங்க. ஆறாவது, எதன் பொருட்டும் அடிமையாக இருக்காதீர்கள். எதன் மீதும் தேவையில்லாத ஈர்ப்போடு இருக்காதீர்கள். எது ப்ரையாரிட்டி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏழாவது, இந்த வாழ்க்கை கடினமானது என்று நீங்களாக கற்பிதம் செய்து கொண்டு ஒரு இடத்தில் மட்டுப்பட்டு விடாதீர்கள். எட்டாவது, வாழ்க்கையில் ஒரு முறை தான் வாய்ப்பு வரும்னு நினைச்சுக்கிட்டு ஒரு தடவை வாய்ப்பு மிஸ் ஆகி போச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுன்னு முடிவுக்கு வராதீங்க.
கான்சியஸாக அடுத்த கட்டத்துக்கு போங்க. ஒன்பதாவது, நான் அதிர்ஷ்டம் இல்லாத ஆள் என்று நம்பாதீர்கள். நீங்கள் உழைப்பை நகர்த்துகிற போது அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வரும். பத்தாவது, அடுத்தவர் என் மீது அன்பு செலுத்தவில்லை என்று கவலைப்படாதீர்கள். அடுத்தவர் மீது நீங்கள் அன்பு செலுத்துங்கள், ஆட்டோமேட்டிக்காக அந்த உலகம் உங்கள் மீது அன்பு செலுத்தும். சரியா? சந்திர காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.
பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர்.